இன்றைய தொலைக்காட்சிகளிலும் சமூக ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்ட சில முக்கிய நிகழ்வுகளை தொகுப்பாக செய்து உங்களுக்கு பதிவிடுகிறோம். அதில் முதலாவதாக, நேற்று நடைபெற்ற ஈரோட்டு கிழக்கு இடைத்தேர்தல் காலை ஆரம்பித்து மாலை முடிவடைந்தது. இதன் வாக்கு எண்ணிக்கை நாளை மறுதினம் நடைபெறும். இது வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவு நாளை மறுதினம் வெளியிடப்படும். இரண்டாவதாக, யூஜிசி எதிர்த்து டெல்லியில் போராட்டம். இதில் ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொண்டார். மூன்றாவதாக, உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தொடர்ந்த வழக்கு இன்று நடைபெற்றது. இதில் உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியிடம் பல கேள்விகளை கேட்டுள்ளது. இருந்தாலும் அது அடுத்த காலக்கெடு வரை கொடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு மூத்த பத்திரிகையாளர் தராஸ் சியாம் அவர்கள் அளித்த விளக்கத்தில் ஓரிரு வார்த்தைகள். அவர் குறிப்பிடுகையில், மக்களுடைய வரிப்பணத்தில் ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிற்கு பயன்படுத்துகிறார். டெல்லிக்கு அடிக்கடி போவது மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்காக அல்ல, தன்னுடைய சொந்த செலவிற்காக சொந்த பயணத்திற்கு மேற்கொண்டு அது மக்களுடைய வரி பணத்தில் கணக்கு காட்டுகிறார். அதே போன்று தேநீர் விருந்திற்கு இருபத்தஞ்சி லட்சம் செலவு கணக்கு காட்டுகிறார். அவருடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு மக்களுடைய வரி பணத்தில் கணக்கு காட்டுகிறார். இது அல்லாமல் மற்ற மாநிலங்களில் நடைபெறும் விழாக்களையே இங்கு அவர் விழாக்கள் எடுத்து மக்களுடைய வரிப்பணத்தை செலவிடுகிறார். இப்படி பல வகையில் மக்களுடைய வரிப்பணத்தை ஆளுநர் செலவிடுகிறார். இது கண்டிக்கத்தக்க செயல். இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு நிறுத்த வேண்டும். அவருடைய கரண்ட்டு பில்லை கட்டுவதோ அல்லது வீட்டு வாடகையை செலுத்துவதோ இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு கட் பண்ணினால் அவர் வழக்கு தொடர்வார். அப்போது தமிழ்நாடு அரசு கேட்கும் கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லக்கூடிய நிலைமை வரும் என்று தராசியாம் விளக்கம் அளித்துள்ளார். இது அவருடைய விளக்கம்.
அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாலியல் ஈடு ஈடுபட்ட அந்த ஆசிரியர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். இது போன்று தகவல்கள் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.